ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகாவோட ஆட்டத்துக்கு நம்ம மல்லி முடிவு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி சும்மா சும்மா நம்ம மல்லியை கோவப்படுத்துகிறேன் காயப்படுத்துகிறேன்னு நினச்சிக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தில் வசமாக சிக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம வெண்பா கொண்டுன்னா கண்டிப்பாக நம்ம மல்லி வந்துட்டு யாராக இருந்தாலுமே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே விட்டு வைக்க மாட்டாங்கன்னு ரொம்பவே ஆணித்தனமாக தெரியும். இந்த ஒரு தருணத்தில் நம்ம வெண்பா வந்துட்டு மல்லி கூட இருக்கிறத எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும், நிரந்தரமாக மல்லியோட நிழல கூட வந்துட்டு இந்த வெண்பா மெரிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்ச்சியில் இவ்வளோ கேவலமாக வந்துட்டு கையுங்காலமாக நம்ம மல்லி கிட்ட சிக்க போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னு இந்த ரேணுகாவே இது கிடையாது, சுடர் தான் அப்படின்னு நம்ம மல்லி ரொம்பவே ஆணித்தனமாக வந்துட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதே சமயம் இந்த ஒரு உண்மையை எல்லாருக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த சுடரை பற்றி எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு இப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு தருணத்தில் நம்ம விஜய் வந்துட்டு எதிர்பார்க்காம நம்ம ரேணுகாவோட கழுத்துலையும் தாலி கட்டுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே தாலி கட்டுற அந்த ஒரு இறுதி கட்டத்தில் வச்சு கூட உன்னுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தை நான் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்துவேன், அப்போ இந்த வீட்டில் இருக்கிறவங்க மூலியமாக வந்துட்டு உன்னை நான் பிரிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்துமே பார்த்தீங்களானவா இதில் என்ன இவ்வளோ பெரிய சூழ்ச்சியை வந்துட்டு நம்ம ரேணுகாவுக்கு மாறப்போகுதுனாவா இப்போ வரைக்குமே பார்த்தீங்களானுவா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு காரணத்தினால வந்தாலும் அந்த ஒரு காரணத்தை தாண்டி மீதி எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம விஜயை அடையணும் அப்படின்ற ஒரு பேராசையும் அந்த ஒரு பணத்துக்கு வந்துட்டு அதிபதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு பேராசை மட்டும்தான் இங்கே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்களானவா நிரந்தரமாக மல்லியவே வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டு விஜய் கூட குடும்பம் நடத்தணும். ஏன்னா ஒரு பக்கம் ஜென்டல்மேன் மாதிரி இருக்கிற விஜயை வந்துட்டு நமக்கு புருஷனாக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ரெண்டாவது இவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் கூட நம்ம ஏழு ஏழு ஜென்மத்தில் பிறக்க போகிறதில்ல. ஆனால் கதிரேசனுக்கு பொண்ணாக நடித்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி தாங்க இவ்வளோ கீழ்த்தரமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வெண்பாவுக்கு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் துளி அளவு கூட வந்துட்டு விருப்பமே கிடையாதுங்க. ஏன்னா உனக்கு அம்மாவாக இருக்க தகுதியே கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்த ரேணுகாவே காமிச்சிட்டு இருக்காங்க எல்லா ஒரு விஷயத்துலையும். ஆனால் இருந்துமே எனக்காக யாருமே இல்லை அப்படின்னு வந்துட்டு சினிமா டைலாக்கெல்லாம் விட்டு இந்த ரேணுகா வந்துட்டு நம்ம விஜய் களத்துலேருந்து இப்போ எப்படியாச்சும் தாலி கட்டணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு பதிலை வந்துட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் இருந்துமே பார்த்தீங்களான்னுவா இது எல்லாமே வந்துட்டு நிரந்தரமே கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம மல்லி வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் இவளுடைய முடிவுக்கு வந்துட்டு ஒரு விடிவு காலத்தை ஆரம்பிக்கணுங்க. ஏன்னா கதிரேசன் மலை மாதிரி நம்பிட்டு இருக்கான். எப்படியோ மல்லி உன்னால தான் வந்துட்டு என் பொண்ணுக்கு திரும்ப ஒரு வாழ்க்கையே கிடைச்ச மாதிரி, இறந்து போயிட்டான்னு நினச்சேன், அதிலேருந்து மீட்டு மனநிலை பாதிக்கப்பட்டுட்டான்னு நினச்சேன், அதிலேருந்து குணம் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப விஜய் கழுத்தாலே வந்துட்டு விஜய் கிட்டேருந்து அவள் கழுத்துக்கு தாலி ஏறப்போதுன்னு நினச்சாலே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் மல்லி. கண்டிப்பாக வந்துட்டு உன்னை நான் ஏழு ஏழு ஜென்மத்துலேயும் மறக்க மாட்டேன்னு ஒரு பக்கம் கதிரேசன் ரொம்பவே பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லியோட மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருக்கிற விஷயம் என்னன்னாவா, நீங்கள் எதுக்கும் பயப்படாதுங்க, கூடிய சீக்கிரத்திலப்பா இதுக்கான எல்லா உண்மையுமே நீங்களே வந்துட்டு தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை கொடுக்குறாங்க. ஒரு வேளை இந்த கதிரேசன் நினச்சிட்டு இருக்கலாம், ஓகே இந்த மல்லி வந்துட்டு கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கு பக்க பழக்கமாக இருப்பா அப்படின்னு. ஆனால் இவ பொண்ணே கிடையாது அப்படின்ற ஒரு உண்மையை தாங்க வெளிச்சத்துக்கே கொண்டு வர போகிறாங்க. நம்ம மனோகரனால் எவ்வளோ வந்துட்டு போராட முடியுமோ அவ்வளோ போராடிட்டு இருக்குங்க. ஒரு கட்டத்தில் நம்ம விஜயை வந்துட்டு நம்ம மனோகரனை அவமானப்படுத்தினாலும் சரி, மல்லியோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், மல்லியை வந்துட்டு ஒருபோதுமே நான் ஏமாற விடமாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க.